ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோ என்ன பார்க்க போறீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். தேங்காய் எல்லாம் இனிப்பு போட்டு நம்ம செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் தான்.
என்ன தேங்காய் இனிப்பு போட்டு ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம்.
தேங்காய் அப்போ அவங்க சேர்க்குற பொருள் எல்லாம் சொல்லுவாங்களா, அதெல்லாம் தேங்காய் அப்புறம் இனிப்பு ஸ்நாக்ஸ் தான், அதெல்லாம் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு தேங்காய் திருவிட்டு இருக்கேன் இப்போ தான். ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் செஞ்சால்.
இதுவாக நம்ம செய்வோமே முன்னாடி பூர்வம் என்ன இது?
ஏலக்காய் தட்டிக்கலாம்.
சரி.
ஏலக்காய் தட்டிப்போம். பூரணம் ரெடி பண்ணிக்குவோம். அதுக்கு தேங்காய், தேவையான அளவு சர்க்கரை, ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
சர்க்கரை போதுமா?
சர்க்கரை போதும், அது நல்லா புளிக்கணும் தான்.
ம் ம்.
இது கூடயே ஜீனி, ஏலக்காய் ரெண்டையும் சேர்த்துப்போம்.
சர்க்கரை இல்லையா? நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரை இருந்தால் நல்லா வந்துருக்கும்.
இல்லை, இப்போ வரைக்கும் இல்லை, இருக்கிறத வச்சு தான் செய்கிறோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒன்றா கலந்து விட்டுப்போம். நைட்டு ஃபுல்லாக சுத்த பாருங்க, பிள்ளையா இருப்பாங்க, நான் பண்ண. அடிக்கிறான். என்ன பண்றான்?
எதுக்காக இவங்க வந்து நிற்கிறான் தெரியுதா இல்லையா?
எதுக்கு எதுக்கு ஒரு அண்ணன் மைதா மாவு வந்துட்டு நல்லா கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சிருக்கேன். இதுலேயே உப்பு சேர்த்து தான் கரைச்சி வச்சிருக்கோம். இப்போ தோசை கல் சூடாகும். தோசை கல்லை நல்லா சூடாயிடுச்சு. ஃபர்ஸ்ட் தோசை மாதிரி நம்ம சின்ன சைஸாக ஊற்றிப்போம். ஊற்றிக்கிட்டு கொஞ்சமாக எண்ணெய். என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இது
அதான் நானும் பார்க்குறேன்.
என்னடி நான் சொல்றேன் இல்லை,
ம்.
பார்க்கணும், நீங்களே பார்த்துங்க. இது நல்லா இருக்கும். மைதா மாவோட அந்த இதெல்லாம் வச்சு சாப்பிட்றப்ப நல்லா இருக்கும்.
இது முட்டை தோசை மாதிரியா? என்ன எடுக்கிற?
ஆமா, திருப்பிடணும்.
ஆ.
ஒரு சைடு வெந்தோடனே திருப்பி போட்டு அதுக்கப்புறம் தான் மேலே பூரணம் வைக்கணும்.
ம். இது இந்த போலி மாதிரி இருக்குமா அது?
ஆமா, அது வந்து ரொம்ப சிரமப்பட்டு நம்ம செய்யணும்.
ஆ.
எல்லாம் பசஞ்சு வச்சு இது நம்ம டக்குன்னு செஞ்சுக்கலாம்.
ம்
ஆனா டேஸ்ட் அது மாதிரி இருக்கும்.
ம்
அது அந்த மைதாவோட அந்த சர்க்கரை தேங்காய்லாம் வச்சு சாப்பிட்றப்ப டேஸ்ட்டும் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் ஈஸியாக செஞ்சிடலாம் இது. அது நமக்கு வேலை அதிகம் அதில், இது டக்குனே செஞ்சிடலாம்.
ம்.
வைப்போமா?
அவ்வளோதான். ரொம்ப மூளையை போட்டு யோசிச்சோ
பாருங்க, நம்மளோட சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு.
இல்ல.
ஈஸியா செய்யக்கூடியது தான், ஆனா டேஸ்ட் சூப்பரா இருக்கும்.
உட்காந்து யோசனை பண்ணியிருந்துருக்குற நாள் ஃபுல்லாக எதிராக ஈஸியாக தப்பு இல்லாமல்
ஆமா.
ஈஸின்னு சொன்னாங்க.
செய்யலாம்ட்டு.
ஆனா 6 மணிக்கு ஆரம்பிச்சவங்க 7 மணிக்கு தான் முடிச்சாங்க.
என்னன்னு சொல்றாங்க பாருங்க.
கத்தியை திருப்பி வச்சுட்டு
இல்லடி, கரெக்டா வச்சிருக்கேன்.
இங்க நாங்க கோயிலுக்கு போறப்போ கிளம்புனாங்க, இப்பதான் முடிக்கிறாங்க. போயிட்டு வந்துட்டோம்.
இல்லடி, இல்லடா, நாங்க அப்ப எல்லாம் நாங்க கிளம்பவே இல்லை.
யாரா அது?
கனி வந்துச்சா?
ம், கனி வந்தாச்சு.
கனியாடியா? இப்படியே சாப்பிடுங்க.
கை தோசை கட்ட அப்படியே வச்சிருக்கிற.
பிளேட்ல எடுத்து வச்சிருக்கேன். அது அடுப்பு நோந்துருச்சு. நான் ஒரு தோசையை ஊத்தி வச்சிருக்கேன். பிளேட் எடுத்து வந்துட்டாங்க.
என்னடா சும்மா அப்படியே ஒன்று ஒன்று எடுத்து கொடுக்குறது தானே, சமோசா மாதிரி சாப்பிட வேண்டியதுதான்.
சுத்தி பாரு.
அப்படியே மடக்கி கூடாமல.
இப்படி மடக்கிட்டா ரோல் மாதிரி.
ஆ, ரோல் மாதிரி ரோல் அப்படியே ரெண்டாவே வச்சு மடக்கு. ஆ ஆ, இது சூப்பராக இருக்கு ரோல். இப்போ மைதா கேக்கு ரோல் கேக் ஆகிட்டு.
இந்தா சூடுதுங்க.
சூடுதா சுடுதா?
அடிக்கிறான் அவன். இங்க பாருடா, அடிதான் வாங்க பாரு நீ ஹரி. இப்ப பாரு, மத்தியானம் அப்புறம் நல்லா வலிச்சிச்சு. மத்தியானமா அடிச்சு விட்டான், இப்போ அடிக்கிறான்.
சுத்தி வளையல கொடுங்க, உள்ள சுட்டு சாப்பிடுறோம்.
எது உள்ள சுருட்டி அந்த சக்கரை பாவு சூடா இருக்குங்க உள்ளர.
ஆமா, காய்ச்சிங்களா? தேங்காய் வலி கூட சர்க்கரை வலி போட்டு கொடுங்க.
சரி, அப்ப சாப்பிட்டு நீ எடுத்து வேண்டி சுடுதான் நானு.
காய்ச்சிங்களா சொல்லுங்க.
ஆனா என் மேல போ.
எங்களுக்கு சுடவே இல்லை.
சொல்லுதுதான்.
எனக்கு சுடவே இல்லையே.
இவங்க யாரு? அவங்க எடுத்துக்க.
உண்மையிலே
கனிக்கு கொடுக்கலையாடா?
கணிக்கு தான் கொடுப்போம்.
அதுதான் சாப்பிடாது கனி.
ஐயோ பாவமா பாக்குதுடா கனி.
கணிக்கு தான்
ஐயே கனிக்கு இல்லையா?
கணிக்கு இருக்கு.
ம், குஜிலி குஜிலி கிடையாது, உனக்கு இல்லை போ.
இருங்க கனி, உனக்கு நான் ரோல் பண்ணி தரேன் அழகா. அந்த இது இறங்கிடுச்சு நல்லா.
எப்படி கடிச்சு சாப்பிடுறது?
இந்தா கனி,
சாப்பிடலாமா?
புடிச்சுக்கோ.
பிடிக்கல. எங்களுக்கு கூட சுடுது.
இல்ல இல்ல, சின்ன பீஸா வந்துடுறேங்க உனக்கு நான்.
ஏன்டா அப்படி சிரிக்கிறா டேய்?
இல்ல இல்ல,
அவர் இப்படி பண்ணுது.
ஊத்துதுடா.
ஹரி நினைக்கலாம் இவ்வளவு பர்ஃபெக்டா வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க, சுத்தி பண்ற மாதிரி நினைச்சிட்டு இருப்பான். நானே
எப்படி சாப்பிடுறது?
எப்படி
கையில எடுத்து நாக்கு போட்டு சாப்பிடு.
ஒரே விட்டு கலந்து.
ஒரு கொலை பண்றாங்க. ஐயோ, தண்ணி ஊத்துது.
ஏன்டா சிரிக்கிற?
இந்தாடா கனிந்தா.
போட்டு கொலை பண்றாங்க. உடஞ்சி ஊத்துது.
இந்தா ஹரி, சரத்து இந்தாடி.
முழுசா கூட போட்டு எல்லாத்துலயும் பரட்டி விட்டேன்.
இல்லையே, அப்படி பண்ணல.
எங்க பாப்பா வரலையா?
பாப்பா ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருக்குல்ல.
சரி சரி.
இது சூடு இல்லப்பா ஹரி.
எப்படா இருக்கு?
சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு.
சரத்து இந்தா, இந்த இது பூரணம் உள்ளார அப்படியே இருக்கு.
கொட்டு சித்தி.
இந்தாடி, அதை வச்சிரு.
ஊத்துது.
இந்தா குடிச்சுக்கோ, சாப்பிட்டு வைப்போம்.
நான் ஏற்கனவே ஆல்ரெடி காலி பண்ணிட்டேன்.
நல்லா இருக்கு. கோழி மாதிரி அந்த கோழி டேஸ்ட்ல இருக்கு.
ஏன்
ஆனா ஈஸியா செஞ்சிடலாம் அது. அதுக்கு நம்ம டைம் எடுத்து செய்யணும். இதுல வந்துட்டு நம்ம மேல பூரணம் கம்மியா தான் வைக்கணும். ஆனா அந்த சர்க்கரை பாகு வந்து அது ஃபுல்லா இறங்கிடுது. நல்லா இருக்கு. தேங்காய் அதோட சேர்த்து சாப்பிட்றப்ப நல்லா இருக்கு.
நான் பூர்ணத்தை கொண்டு
ஆனா அந்த இனிப்பு இறங்கிட்டு போகுது அதுல.
எனக்கு பண்ணு.
இந்த
எல்லாருக்கும் தலைவான சுத்தி.
யாருக்கும் தர வேண்டாமா?
ஆமா, இப்ப கனி ஒண்ணு வாங்கிட்டா, நான் ஒண்ணு வாங்கிக்கோனா, நீங்க ஒண்ணு எடுத்துக்கீங்கன்னா, சரத்து ஒண்ணு
ஏய் கனி.
ஐயோ, அவ்வளவுதான், யாரும் கொடுக்க வேணாம்.
எடுத்துக்கோ, அவ்வளவுதான் காலி.
சரி விடு.
முடிச்சு போச்சு. நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ம்.
எல்லாருக்கும் அப்புறமா செஞ்சு விட்டுருவோம்.
நான் வந்து இப்ப நைட் நேரத்துல செய்யணும்னு கம்மியா தான் செஞ்சோம். நல்லா இருக்கு. செஞ்ச மாட்டாங்கன்னு நினைச்சேன் நானு. ம். கட்டி கொடுப்பாங்க. கிண்டல் பண்றான் பாரு ஹரிமாமா.
தண்ணி மேல ஊத்துது.
அது சர்க்கரை பாதனி. சாப்பிடு.
சரி, முடிச்சிடலாமா? எப்படா இருக்கு?
சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு.
ம்.
நல்லா இருக்கு. மைதா மாவுங்கிறதுனால எப்பயாவது பசங்களை செஞ்சு கொடுக்கலாம். ஆனா சூப்பரா இருக்கு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க.
ஆ டைலாக்கு.
சொல்றா.
திடீர்னு அப்படிதான் வாயில வச்சுக்கிட்டோம்.
மாமி, எங்களுக்கு வந்து டெய்லிக்கும் செஞ்சு தரணும்.
சரி, டெய்லி ஒரு ஸ்நாக்ஸ் செய்வோம்.
ஓ, டெய்லியும் செஞ்சு தரணுமா? அவ்வளோ பிடிச்சி போச்சா புஜிலி உனக்கு?
நல்லா இருக்கா?
ம்.
மாமி, மாமி இப்படிதான் சொல்லுவாங்க. அப்படியே ஊருக்கு ஓட்டு போயிடுவாங்க.
அவ்வளோ சொன்னாங்க. நான் வரலாம்டா பாப்பா எனக்கு. அதுக்கு என்ன பண்றது?
ஏய், ஏன் மேல தொடக்கிறான் கையடா.
அது 2 வாரத்துக்கு ஒரு நாள் தான்.
என்ன பண்றது?
இங்க வர ஊத்திட்டுறா.
இனிமே வர வாரம் வாரம் வர சத்து சரியா? இந்தா, என்ன
சரி, முடிச்சு விடுங்க, முடிச்சு விடுங்க.
முட்டுடா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க,
நல்லா இருக்கு.
டேய் ஆ.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஆ.
இப்போ நம்ம என்ன பேசிட்டு இருக்கோம்னே தெரியல.
இத சொல்றா.
அதெல்லாம் சொல்லு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
கிளிக் பண்ணிடுங்க.
ம்.
நான் என்ன மாதிரி உனக்கும்.